Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு டேஸ்டியான kuruma ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் நான்வெஜ் ஸ்டைலில். என்னென்னா சிறுகிழங்கு kuruma. இதை நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ தொடர்ந்து வீடியோக்களை போகலாம். இப்போது சிறுகிழங்கு kuruma பண்ணுறதுக்கு சிறுகிழங்கு ஒரு கால் கிலோவை எடுத்து அதை க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அது கூட தேங்காய் பேஸ்ட், தேங்காய், சீரகம், சோம்பு சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பல்லாரி வெங்காயம், ரெண்டு தக்காளி பழம், அப்புறம் ஒரு அஞ்சு பல் பூண்டு தட்டி எடுத்து வச்சுக்கிறேன். அது மட்டும் அது கூடவே பட்டை, பிரிஞ்சி இலை, கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் இதையும் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஒரு டீஸ்பூன் வத்தல் தூள், மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நாம் குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ குக்கர் அடுப்பில் வச்சிடலாம். அது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். அது கூட கடுகு, பட்டை, பிரிஞ்சி இலை எல்லாம் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சதான ஒரு பல்லாரி வெங்காயத்தை இதோடு நாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த சிறுகிழங்கு வச்சு நம்ம ஏற்கனவே பொரியல் வீடியோ போட்டிருக்கோம். அதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த சிறுகிழங்குல தான நன்மைகள் என்னென்னையும் கொடுத்துருக்கேன். அதை மறக்காமல் போய் பாருங்கள். இப்போ வெங்காயம் வதனதுக்கப்புறமா நாம் தட்டி வச்சதான பூண்டு, பச்சை மிளகா அதையும் இதோட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ அது கூடவே ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம இதோட சேர்த்து அதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். அதை இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் அதோட ஃப்ளேவர் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஒரு ரெண்டு இலக்கு கருவேப்பிலையை நாம் உருவி இதோட நாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நாம் வதக்கி விட்டுக்கலாம். இந்த சிறுகிழங்கோட தாயகம் எது, இது எந்தெந்த சீசனில் கிடைக்கும், எங்கெங்கெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே வந்து வீடியோ போட்டிருக்கேன், அதில் கொடுத்துருக்கேன். லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், போய் பார்த்துக்கோங்க. இப்போ தக்காளி எல்லாம் சீக்கிரம் வாங்குறதுக்காண்டி நம்ம gravy க்கு தேவையான அளவு உப்பு இதை நம்ம இதோட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த சிறுகிழங்கு வந்து சுவை அதிகமாகவும் இருக்கும். அதே சமயம் இதில் எந்த விதமான கார்ப்பு தன்மையும் இதில் இருக்காது. அதனால் குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இதை ஃப்ரை பண்ணி கொடுக்கலாம், மற்றும் உங்களுக்கு குழம்பு, பொரியல் இப்படி பண்ணி கொடுக்கலாம். இப்போது எல்லாம் வதனதுக்கப்புறமா நாம் எடுத்து வச்சதான குழம்பு மிளகாய்த்தூள், வத்தல் தூள், மஞ்சள் தூள் இதை மூணையும் இதோட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நாம் கழுவி எடுத்து வச்சதான சிறுகிழங்கை கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நாம் இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இனிமேல் சிறுகிழங்குல சாதம் கூட செய்யலாம். சிறுகிழங்கை நல்லா கழுவி எடுத்துட்டு அதை நம்ம கேரட் துருவுறதுல நல்லா துருவி எடுத்துக்கலாம். துருவி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நாம் இதே போலவே வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு அந்த சிறுகிழங்கு துருவி வச்சதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு வேக வச்ச சாப்பாடை போட்டு கிளறிட்டு தேவையான அளவு உப்பு, மல்லித்தூள் போட்டு இறக்கணுன்னா சிறுகிழங்கு சாதம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இப்போது நம்ம எல்லாம் சேர்த்துட்டு இது கூட நான் ஒரு கிளாஸ் அளவு, அதாவது இரநூறு மில்லி அளவு தண்ணீர் சேர்த்து ஒரு மூணு விசில் வேக வச்சு எடுத்தேன். நீங்களும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் போட்டாலே நல்லாவே வெந்துடும். நல்லா வெந்ததுக்கப்புறமா நாம் அரைச்சி வச்சதான தேங்காய் பேஸ்ட்டை நாம் இதோட சேர்த்துடணும். இப்போ பாருங்கள், கிழங்கு எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நாம் இதை நல்லா கிளறி விட்டுட்டு இது கூட நம்ம தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அந்த அரைச்ச அந்த தண்ணியை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். வேறு எக்ஸ்ட்ரா தண்ணீர் சேர்க்க தேவையில்லை. உங்களுக்கு நல்லா குழம்பா வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணீர் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இது kuruma பதத்தில் சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு நான் வந்து செஞ்சுருக்கிறதுனால நான் வந்து ரொம்ப சேர்க்கலை. அதுக்கப்புறமா நம்ம லெமன் ரைஸ் இதெல்லாம் பண்ணால் கூட வந்து நம்ம உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணுற மாதிரி சிறுகிழங்கையும் கட் பண்ணிவிட்டு அதில் வத்தல் தூள், உப்பு, இல்லை உங்களுக்கு சிக்கன் மசாலா எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா அதை நல்லா விறகி வச்சுட்டு அதை நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துட்டோம்னா அதை நம்ம லெமன் ரைஸ், வெரைட்டி ரைஸ் எதுக்கும் தக்காளி சாதம், லெமன் ரைஸு, புளி சாதம், இதுக்கு இந்த ஃப்ரையை வந்து எடுத்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம வந்து எல்லாம் சேர்த்தாச்சு. உப்பு சரி பார்த்துட்டு தே உப்பு தேவைன்னா நீங்கள் உப்பு திரும்ப சேர்த்துக்கோங்க. எனக்கு லைட்டாக தேவைப்பட்டுச்சு, நான் திரும்ப கொஞ்சோண்டு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த கிழங்கு வந்து சீசன் டைமில் தான் கிடைக்கும். நீங்கள் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிடுங்க. டேஸ்ட், அதாவது நம்ம சமைக்கும் போதே அந்த சிறுகிழங்கோட வாசனை வந்து நல்லா இருக்கும். எனக்கு ராமநாதபுரத்துலலாம் இந்த கிழங்கு கிடைக்கிறதே கிடையாது. நான் எப்பவும் தூத்துக்குடியிலேருந்து ஊருக்கு அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரும்போது தூத்துக்குடி புது பஸ் ஸ்டாண்டில் வந்து உழவர் சந்தை இருக்குது. அதில் இந்த கிழங்கு வந்து இந்த சீசன் டைமில் இருக்கும். இப்போ எங்கள் வீட்டுக்காரங்க போயிட்டு வந்ததுனால அவங்க வாங்கிட்டு வந்தாங்க. அதனால் சரின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி வந்து gravy பண்ணியிருக்கேன். இப்போ நம்மளோட gravy தயாராகிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.